இருபத்தி ஓரு வயசுல இருந்தே அவருடைய தனிப்பட்ட முறையில் தனிப்பட்ட வாழ்க்கையில இருந்து கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் பொதுமக்களுக்காக அவங்க நீங்க சொன்ன மாதிரி வெள்ளமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து வறட்சி நேரமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா சமயத்திலையும் போர்க்காலத்துல அவருடைய பங்களிப்பை கொடுத்துட்டு தான் இருந்திருக்கிறாரு.
ஏன்னா என்ன ஒ- ஒ- எழுதாத பேனா, அழியில பொரு பழைய நோட்டு புக்கு, இதான் ப- பங்களிப்பு. ஏமா உன்ன உன்னால ஆ, ஏம்மா ஆமா, அதாவது அத அதாவது எனக்கு தெரிந்து இந்த கொரோனா காலத்தில் பல ப- அஹ் வெளியே தெரியாத பல பேர் விஜய் செஞ்சதை விட அஞ்சு மடங்கு செஞ்சான்.
பத்து லட்ச ரூபாய் கொடுத்ததா இருக்கட்டும், நூறு கோடி அரிசி, நூறு மூட்டை அரிசி இருக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவங்க வந்து இருபத்தி ஒரு வயசுல இருந்து பண்ணிட்டு தானே இருந்திருக்கிறாங்க.
நான் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். அப்போது உனக்கு ஒரு பெரிய கிளாமர் இருக்குது. உன் இல்லைம்மா, உன்னை உன்னோட இல்லைம்மா, நான் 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 என்ன கேட்குறேன், இப்போ எங்கே பார்த்தாலும் எம்ஜிஆருடைய பேரில் பள்ளிக்கூடம் இருக்குது.
இல்ல விஜய் செஞ்சதை விட செஞ்சார், விஜய் செய்யவே இல்லைன்னு சொல்லலையே நீங்க. ஆ.
எம்ஜிஆர் பேரில் எத்தனை பள்ளிக்கூடம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
ஆனால் நீ உன்னுடைய பட இருபத்தஞ்சு ஆண்டு காலம் நீ உன்னுடைய திரைப்பட தொழிலாளர்களுக்காக ஒரு பள்ளிக்கூடம் எங்காவது காமி.